மேஷராசிக்கு சில மாதங்களாகவே செவ்வாய் வந்து நீசமாகி அப்புறம் அவர் சிம்மத்துக்கு வந்து கேதுவோட ஒரு கிடுக்கு பிடியில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளுக்கு கன்னிக்கு வந்து இப்போ வந்து துலாமுக்கும் வந்து சென்றடைய போகிறார் அப்படின்னு வந்து தட்டுப்பாடு எங்களால் வந்து அன்றாட வாழ்வில் வந்து ரொம்ப நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
பணத்தட்டுப்பாடு
இப்போ சுக்கிரனும் வந்து கேதுடன் இணையும் போது எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஆனால் செவ்வாய்க்கு மட்டும் நல்லா ஒரு குருவுடைய பார்வை வந்துடுது. ஏன்னா அவர் துலாமிற்கு வந்து பயிற்சியாகி இருக்கிறதுனால குருவின் பார்வை ஒரு தெளிவை கொடுக்குது. இந்த ரூட்டில் போனோம், இந்த இடத்துல போனோம், என்ன வந்தாலும் நம்ம வந்து நம்பிக்கையோடு பயணிப்போம் என்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
நேரம்
ரொம்ப எடுக்கும் வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு நீங்கள் முன்ன இருந்ததை விட நல்லா செஞ்சால் கூட அந்த வேலையில் வந்து ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சி சொல்கிற அளவுக்கு இருக்கும். கூட இருக்கிறவங்களே வந்து நமக்கு சாதகம் இல்லாமல் ஏதாவது வந்து நம்மளை பற்றி ஏதாவது ஒரு காசிப்பு இதெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பெருசாக பொருட்படுத்தி நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் ஒரு உணர்வுபூர்வமாக செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் சனி உங்களுக்கு ஒரு தடையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான்லாம். இந்த காலகட்டம் எது நடந்தாலும் என் முயற்சியை வந்து விட மாட்டேன்னு செவ்வாய் மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்குது அப்படின்னு வந்து லைஃப்ல ரொட்டீன் வேலை நடந்தாலே ரொம்ப சிறப்புன்னு கடந்து வந்துருங்க.
டே டு
இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மேஷ ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நன்மைகள் நடைபெறவிருக்குது என்பதை நம்ம இதில் தெளிவாக காணவிருக்கிறோம். மேஷ ராசிக்கு சில மாதங்களாகவே செவ்வாய் வந்து நீசமாகி அப்புறம் அவர் சிம்மத்துக்கு வந்து கேதுவோட ஒரு கிடுக்கு பிடியில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளுக்கு கன்னிக்கு வந்து இப்போ வந்து துலாமுக்கும் வந்து சென்றடைய போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் கடகத்திலிருந்து இப்போ சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் இணைகிறார். ஐந்தில் சுக்கிரன் கேது இணைவு. இதுக்கு முன்னாடி வந்து செவ்வாய்க்கு எதுவும் செய்ய செயல்பட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தோம், புலப்படலை, எந்த பக்கம் போகணும் வரணுன்னே தெரிலமா, ஏழரை சனி வேற, இதில் வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டு தேர்ட் ரவுண்டுலாம் வந்து திக்குமுக்காடுறாங்க, நம்மளுக்கு என்ன விழிப்பு இதுங்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த செகண்ட் ரவுண்டு வந்து என்னதான் ஆனாலும் நாங்கள் தெரியா களம் இறங்கிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு பயணித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு ரொம்ப படிப்பில் வந்து ஸ்ட்ரகிள் போடக்கூடிய நிலைமை. அதே போல் ஒரு வேலைலாம் தேடுறோன்னா வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா, எங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் வேலை இல்லை, வேலை மட்டும் எங்களை சக்கையாக புழிஞ்சு எடுக்கிறாங்க, ஒரு வருமானன்றது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதே ஒரு ரெண்டாவது ரவுண்டு போகிறவங்களுக்குலாம் முயற்சி நிறைய போடுறாங்க, எஃபர்ட் நிறைய போடுறாங்க, பணம் எங்கே இருக்குதுன்னு தெரில, பணத்தட்டுப்பாடு எங்களால் வந்து அன்றாட வாழ்வில் வந்து ரொம்ப நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ சுக்கிரனும் வந்து கேதுடன் இணையும் போது எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஆனால் செவ்வாய்க்கு மட்டும் நல்லா ஒரு குருவுடைய பார்வை வந்துடுது. ஏன்னா அவர் துலாமிற்கு வந்து பயிற்சியாகி இருக்கிறதுனால குருவின் பார்வை ஒரு தெளிவை கொடுக்குது. இந்த ரூட்டில் போனோம், இந்த இடத்துல போனோம், என்ன வந்தாலும் நம்ம வந்து நம்பிக்கையோடு பயணிப்போம் என்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரியன் சனி பார்வை பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் ப்ரெஷரு, ஒரு மனவலி, அழுத்தம் இதெல்லாம் இருந்தால் கூட ஒரு வேலை வந்து அது பாட்டு நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பலம், புத்தி பலம், ஞான பலம், ஒரு அறிவு சார்ந்த தன்மை, ஒரு தொழிலில் வந்து நம்ம சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நிலை, இதையெல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருது. இந்த காலகட்டம் மேலதிகாரியுடைய ப்ரெஷர் இருக்கிறோம், மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் அனைவரையுமே வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் சிறப்பாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரம் ரொம்ப எடுக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு நீங்கள் முன்ன இருந்ததை விட நல்லா செஞ்சால் கூட அந்த வேலையில் வந்து ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சி சொல்கிற அளவுக்கு இருக்கும். கூட இருக்கிறவங்களே வந்து நமக்கு சாதகம் இல்லாமல் ஏதாவது வந்து நம்மளை பற்றி ஏதாவது ஒரு காசிப்பு இதெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பெருசாக பொருட்படுத்த வேண்டாம். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுல, ஒரு லக்ஸரி ஐட்டம் வாங்குறதுல, ஏன்னா சுக்கிரன் வந்து கேதுவுடன் நினைஞ்சதுனால இந்த லக்ஸரி ஐட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி நம்ம முயற்சி எடுக்க போகிறோமா, இல்லை உங்கள் சொந்த திறமையால் நாங்கள் வந்து செயல்பட போகிறோமானா சொந்த திறமை தான் இப்போ வந்து வேலை செய்ய போகுது. செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். நான் தனிக்காட்டு ராஜா, எது நடந்தாலும் நடக்காட்டினாலும் பணம் வந்தாலும் வராட்டினாலும் தொழிலில் வந்து எனக்கு நிறைய சிக்கல்கள் வந்தாலும் நான் எந்த ஒரு சூழ்நிலையும் திறம்பட கடந்து வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்லும். உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு புத்தி ஆற்றலை கொடுத்துருன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு அருமையான நேரம். பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கல்வியை வந்து தேர்ந்தெடுத்துருவீங்க. வெளிநாட்டு வேலை, அதற்கான ஒரு லோன்லாம் நாங்கள் முயற்சிக்கிறோம்னா இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மேஷத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பமாக, ஒரு செயல்பட முடியாமல், ஒரு ப்ரெஷரோட, மன அழுத்தத்தோட, வேதனையோடு இருந்த காலகட்டங்கள் நீங்கி எப்பேற்பட்ட சூழலையும் லாவகமாக கடக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். ஆனா இந்த சுக்கிரன் கேது இணைவு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டு ஏழுக்கு உடையவர் சுக்கிரன். உங்களை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப அலாட்டு. சுக்கிரன்னாலே லக்ஸுரியான ஐட்டம். நம்ம ஒரு கார் வாங்க போறோம், ஒரு வீடு வாங்க போறோம், ஒரு பிராண்டடா ஐட்டம், ஒரு நம்மளுடைய ஆடை ஆபரணங்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு எதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரப்போகுது அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு வாங்கக்கூடிய சூழலை வந்து இப்போ வந்து தவறுங்க. அடுத்த மாதம் இனி வரக்கூடிய மாதங்கள், ஏன்னா இதெல்லாம் ஒரு மாதம் தான் இந்த பிளானட்ரி பொசிஷன். நம்மளுக்கு வந்து பன்னெண்டுல ஆஸ் யூஸ்வலாக சனி இருக்கிறாரு, மூன்றாம் இடத்தில் குரு இருந்து கொண்டிருக்கிறார், நல்ல வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறார். ஐந்தில் சுக்கிரன் கேது, ஆறில் நம்மளுக்கு வந்து புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறாங்க. அப்ப தொழில்ல ஒரு பதவி, ஒரு ப்ரமோஷன், இதுக்கெல்லாம் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் அங்கங்க வந்து ஒரு தடை தாமதங்கள் இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நீங்க போடக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் ஒரு உணர்வுபூர்வமாக செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் சனி உங்களுக்கு ஒரு தடையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான்லாம். இந்த காலகட்டம் எது நடந்தாலும் என் முயற்சியை வந்து விட மாட்டேன்னு செவ்வாய் மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சுக்கிரன் கேதுவால் நம்ம இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுக்குள்ள விட்டு கொடுத்து போயிடுங்க. லவ் ரிலேஷன்ஷிப்ல தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பணம் கொடுக்கல, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளியூர் பயணங்கள், இதெல்லாம் பயணங்களால் ஒரு சிலருக்கு நல்ல லாபங்களும் இருக்குன்னு சொல்லலாம். வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனம், இரவு நேர பயணங்களில் கவனம், ஹெல்மெட் இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது. அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் இப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா அந்த காலகட்டம் ரொம்ப ஒரு விரக்தியான மனப்பான்மை வந்து தொற்றிக்கொள்ளும். நம்ம யாருக்காக கஷ்டப்படுறோம், யாருக்காக வேலை செய்கிறோம், எல்லாம் நம்மளை வச்சு வந்து பயனடைகிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேக கண்ணுலாம் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் எரிஞ்செரிஞ்சு விழுவோம். இந்த காலகட்டம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்கொள்ளாதீங்க. ஆண்கள்லாம் வந்து ஏன்னா அந்த உறவை வந்து இழக்க வேண்டியது வரும். அவங்க அவங்கள வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களா, அவங்கள பற்றி தவறாக நினைக்கிறாங்களானே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு இவங்களாம் நம்மளை தப்பாக நினைக்கிறாங்களான்ற ஒரு பிரம்மையை, ஒரு மாயையை இது ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லலாம். கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு இந்த காலகட்டம் எதிர்பார்ப்பு இல்லாமல் பொறுமை நிதானத்தோடு பயணிக்கும் பொழுது மேஷத்துக்கு இப்போ இந்த சில கா மாதமாகவே பலன் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றின்னு இப்படிதான் சொல்லிக்கொண்டே வருது. ஏன்னா கிரகங்களின் சூழல் அப்படி. அப்புறம் சூரியன் வருவார், நீசமாவார், அதுக்கப்புறம் வந்து நீசபங்க ராஜயோகம், இந்த மாதிரி கிரகங்களின் சஞ்சாரங்கள் வந்து ஒரு ஐப்பசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஒரு ஷஃப்லாயே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் உங்களுக்கு வந்து கலந்தே வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப மன அழுத்தம் இல்லாமல் வந்து பார்த்து கொள்ளுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த நேரம் வந்து இந்த நொடி வந்து எப்பவுமே மாறக்கூடியது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் கவனம், ரெகுலர் எக்ஸசைஸு, உணவு பழக்க வழக்கங்களை முறையாக வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விலையுயர்ந்த பொரு பொருட்கள், அதே போல் பத்திரம் சார்ந்த விஷயங்கள், இதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது. உங்களுடைய பர்ஸு, ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பு. மாணவர்களுக்கு தான் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளும் இந்த காலகட்டம் பூர்த்தி ஆகிடும். ஆண்கள் திருமணத்துக்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த காலகட்டம் அமைதானா அதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு வரன் பார்க்குறதே இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா. சுக்கிரன் ஆண் பெண் இருவருக்குமான அந்த ஒரு மன சந்தோஷத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷம் அப்படியே நடப்பது நடக்கட்டும், நம்மளுக்கு இருப்பது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் அப்படியே கேஷுவலாக கடந்து வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். டே டு டே லைஃப்பில் ரொட்டீன் வேலை நடந்தாலே ரொம்ப சிறப்புன்னு கடந்து வந்துருங்க. இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா வாராகி அன்னையை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதை தாண்டி நீங்கள் வந்து காமாட்சி அம்மனை வழிபடலாம். ஏன்னா காமாட்சி அம்மன் தான் மூன்று தெய்வங்களின் சொரூபமாக இருக்கிறாள். அன்னை வந்து பார்வதி தேவியாகவும் சரஸ்வதி தேவியாகவும் மகாலட்சுமியாகவுமே இருக்கிறார். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனை வந்து வழிபடுவது, நம்ம லலிதா சிரிச்சதி லலிதா சாஸ்திரநாமம் கேட்பது, கனகதாரா சூஸ்திரம் வந்து சொல்லிக்கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு இந்த பண பிரச்சனைலாம் இருக்கும் இல்லையா? ஏன்னா ரெண்டு ஏழு கூடியவரே சுக்கிரன் தான். அப்போ வேலையில் வந்து மேலதிகாரி உயரதிகாரி இவங்கெல்லாம் கொடுக்குற அழுத்தத்தெல்லாம் அந்த லலிதாம்பிகை வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த பாடல்கள்லாம் கேட்டு போகும்போது உங்களுக்கு நல்லா சரி பண்ணி கொடுத்துருவாங்க. சுக்கிரன் கேது இணைவுன்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை வந்து டவுன்லோட் பண்ணுறோம். அதில் வந்து கருப்பு விநாயகர் நம்மளுக்கு எப்பேற்பட்ட நெகட்டிவ் ஆராவையும் நீக்கி விட்டுருவார். அதிலே போல் வெள்ளி கவசத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுடுவார். மூன்றில் இருக்கக்கூடிய குருவை வந்து இன்னும் பாசிட்டிவாக நம்ம செயல்படுத்தி நல்லா வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் போகிறதுக்கும் ஒரு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கும் லாபம் கிடைப்பதற்கும் தங்க கவச பிள்ளையாரை வழிபடுறோம். இது மூணுமே ஒன்றா போட்டு ஒரு படம் கிடைக்குதுன்றாங்க. அதை ஃபேம் போட்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். நீங்கள் சொல்ல வேண்டிய கணபதி மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக. இதை இருபத்தி ஓரு முறை சொல்லி மூன்று வேளையும் சொல்லணும். சொல்லி தீபம் ஏற்றி கொண்டு வரும் மேஷம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் பல சுகமான பலன்களையும் சுகங்களையும் பெற்று மிக சிறப்பாக லாபகமாக கடந்து வரும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்குரிய பதிவுகளை பார்த்துருக்குறோம். இதில் மேற்கொண்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய அனைவரும் வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, நம்ம அந்த கருப்பு விநாயகர் இருப்பார் இல்லையா, பிள்ளையார்பட்டி கருப்பு விநாயகரையும் இந்த வெள்ளி கவசத்தில் இருக்க விநாயகரையும் தங்க கவசத்தில் இருக்க விநாயகரையும் ஒன்றா வச்சு ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டுக்க வேண்டியது. இல்லை நான் பிள்ளையார்பட்டியிலே பக்கத்தில் இருக்கேன்னா அங்கேயே போய் நேரடியாக வழிபட்டுருங்க. இதில் வழிபடக்கூடிய நேரம் என்ன கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். குறிப்பாக மூணுலேருந்து ஒரு நாலரைக்குள்ளே வழிபட்டுருங்க. அப்படி வழிபட முடியலையா நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளேயாவது நீங்கள் வழிபட்டுருங்க. அப்படியே எனக்கு முடியலன்றவங்க ஆறு டு ஏழு அந்த நாளுடைய ஓரம் வரும், அதில் வழிபடலாம். எங்களுக்கு இந்த ரெண்டு டைமும் ஒத்து வரல அப்படின்றவங்க பகலில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையே தவற விட்டால் கூட காலையில் வரக்கூடிய பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வழிபடலாம். அதில் குறிப்பாக அபிஜித் நேரம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபது மிக சிறப்பான நேரம். இந்த டைமில் யார் வழிபடுவா? இந்த வயதானவர்கள் இருப்பீங்கள, ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே அறுபது வயதை கடந்த வயதானவர்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம்லாம் இறை வழிபாடோடு தான் நம்ம கடந்து செல்லணும். அதற்கப்புறம் மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலரை டு ஆறு நித்திய பிரதோஷத்துலேயும் வழிபடலாம். இதை தாண்டி கோதுலி முகூர்த்தம்னு இருக்குது. காலையில் அஞ்சே முக்கால் டு ஆறே கால், அதே சாயந்தரம் அஞ்சே முக்கால் டு ஆறே கால். ஏன்னா பசு மேய்ச்சலுக்கு செல்லும் காலம் காலையில், மாலையில் வீடு திரும்பக்கூடிய நேரம். ஏன்னா பசுவில் தான் நம்மளுடைய முப்பது முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால இந்த பசு செல்லக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கோதுலி முகூர்த்தமாக மேய்ச்சலுக்கு செல்வதும் அது வீடுக்கு திரும்பக்கூடிய காலத்தை தான் கோதுலி முகூர்த்தன்னே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரங்களில் வழிபடும் போதும் அப்போ எத்தனை விதமான நேரம் கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்போ இத்தனை நேரத்துலையும் உங்களால் ஒரு நேரம் பின்பற்ற முடிஞ்சால் கூட உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். ஒரு நாளில் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கோங்களேன், அதில் காலைல ஆறு டு ஏழு சூரிய ஓரையாக வரும். அன்றைய மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரையாக வரும். நைட்டு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரையாக வரும். இப்போ அந்த நாள் ஓர ஒரு சிலருக்கு ஈஸினா அதை எடுத்துக்கலாம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க நைட்டு எட்டு டு ஒம்போதும் போட்டுக்கலாம், காலையில் ஆறு டு ஏழும் போட்டுக்கலாம். வயசானவங்க மத்தியானம் ஒன்று டு ரெண்டும் போட்டுக்கலாம். எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் இறைவனை மட்டும்தான் வழிபடணும். இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்லிக்கிட்டு வரோம்னா, இந்த பரிகாரம்ன்றதே இறைவனுடைய வழிபாடு தான். நித்திய பிரார்த்தனை வழிபாடு நம்மளை வந்து பிரார்த்தனையெல்லாம் நம்மளை புனரமைக்கும், நம்மளை வந்து அப்படியே அந்த ஆறாவெல்லாம் கிளென்சிங் பண்ணி நம்மளை புதுப்பிக்கும். புனரமைத்தல் என்பது புதுப்பிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்க. அம்பாள் வழிபாடு தேவை. இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு அதுக்கப்புறம் சுக்கிரன் நீசமாகவும் ஆகும். அம்பாள் வழிபாடு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அம்பாள் சொல்லியிருக்கிறேன். அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சம். காமாட்சி அம்மனை வழிபடும் பொழுது, சப்த கன்னியரை வழிபடும்போது, அதே போல மனித முகம் இல்லாத தெய்வங்களான அம்மன்களை வழிபடுவது, நாகத்தை குடையாக பிடித்த அம்மன்களை, எத்தனை அம்மன் சொல்கிறோம் பாருங்க. அப்போ எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அதை வந்து ப பண்ணுங்க. நாகத்தை குடையாக கொண்ட அம்மன். இப்போ இதில் வந்து காமாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா அவள் காமனை பறித்த கண்களை உடையவள்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காமாட்சி வந்து நம்மளுக்கு துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி மூன்றையும் வந்து உள்ளடக்கிய ஒரு தெய்வமாகவே கருதப்படுறாங்க. அதனால் இந்த வழிபாடுகள் எல்லாம் எளிமையாக செய்து உங்கள் வாழ்வை வந்து நீங்கள் வளமாக்கி கொள்ளலாம். இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம், இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.